வணக்கம் மக்களே! 2.5 முதல் 3 வருடத்தில் பலன் தரக்கூடிய குட்டை ரக தென்னங்கன்றுகள் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. நீங்கள் இந்த ரக தென்னை நடவு செய்யும் போது 3க்கு 3 அளவுகளில் குழி எடுக்க வேண்டும். தென்னம்பிள்ளைகளுக்கான இடைவெளி 20 அடி இருக்குமாறு நடவு செய்ய வேண்டும். இந்த வகை தென்னை வாங்குவதற்கான செலவு மற்றும் 3 வருடம் உரம், மருந்துகள் வைத்து பராமரிப்பதற்கான செலவு ஆகியவை 5 வருடத்தில் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். மேலும் எங்களிடம் குட்டை ரக தென்னங்கன்றுகள் 100க்கும் அதிகமாக வாங்குபவர்களுக்கு கடன் வசதிகளும் செய்து தரப்படும். அனைத்து மாவட்டங்களுக்கும் MSS parcel service மூலம் டெலிவரி வழங்கப்படும். ஜிபே நம்பர் 9629379009. Phonepe number 9629379009. தொடர்புக்கு பயோடெக் ஆக்ரோ, Nagercoil, 9629379009, 8903531196.